Hi friends, welcome to Dinakaran channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சுட்டு இருக்க பூ வந்து I love you பூன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பூன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில். அதுக்கப்புறமா இந்த பூ ரொம்ப அழகாக இருந்ததுன்னா லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து இந்த செடி மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி, இந்த பூவோடைய செடி இப்படி தான் இருக்கும். இந்த செடியை பார்த்துட்டு என்ன பேருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த செடி மேலேயே வந்து பாவக்காய் செடி வந்து நிறைய மொட்டு இலைலாம் நிறைய விட்டு இருக்குது. அதுக்கப்புறமா இன்னும் எப்படி கட் பண்ண. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துலேயே வந்து இந்த மாரி ஒரு டிசம் இது செம்பருத்தி பூ வந்து வச்சுருக்கோம். இது வந்து பூத்துச்சுன்னா ரொம்ப பெருசாக வந்து அழகாக பூக்கும். அதேமாரி இங்கே வந்து நிறைய மொட்டெல்லாம் சின்ன சின்ன மொட்டெல்லாம் நிறைய பூத்துருக்கு. ஸோ இந்தமாரி இலைலாம் இருந்ததுன்னா தேவையில்லை, கிள்ளி போட்டுருங்க. அப்போ தான் நம்ம வந்து செடி வளர்க்கறதுக்கான. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெண்டு நாள் ஆகுது இந்த மல்லிப்பூ செடி எடுத்து வந்து வச்சு. அதேமாதிரி இந்த அதே நாளில் தான் வந்து இந்த செம்பருத்தியும் வந்து வச்சோம். இன்னைக்குன்னு பார்த்து ஒரு பூ வந்து பூத்துருந்துச்சி. எங்கள் அம்மா வந்து புட்டு தலையில் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போது நான் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மருதாணி செடி தான் உங்கள்கிட்ட வந்து காட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து நாங்கள் வந்து சும்மா ஒரு விதையை நாலு விதை எடுத்துன்னு வந்து விதைச்சி விட்டோம். அது வந்து கொஞ்சம் முளைச்சி நிறையா வந்தது. திரும்பி எங்கள் ஆயா வந்து பிடுங்கி போட்டாங்க. திரும்பி அது வந்து கொஞ்சம் எப்படியோ முயற்சி பண்ணி வளர்ந்துருக்குது. நாங்கள் நிறைய உருகி இதில் வந்து நிறைய அரைச்சி நாங்கள் வச்சுருக்கோம். நல்லா டார்க்காக பத்தும் இந்த மாரி இலைலாம் வந்து பார்த்திங்கன்னா.
ம்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு விதமான செம்பருத்தி தான். இது வந்து அழகாக பூத்துதுன்னா வந்து பெரிய ரோஸு டா ரெட் ரோஸ் வந்து எவ்வளோ பெருசாக பூக்குமோ அதேமாரி வந்து இதுவும் கொஞ்சம் டார்க்காக அழகாக பூக்கும். அதேமாரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொட்டை. அதேமாரி இது வந்து ஃபஸ்ட்டு காஞ்சிடுச்சு, திரும்பியும் வந்து கொஞ்சம் பச்சை கட்டி கொஞ்சம் நல்லா வளருது. எப்படியோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறோம்.
சரி. ம்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, அந்த மாலையில வச்சு கட்டுவாங்க இல்லையா, அந்த பூ அந்த செடி வந்து இது ரோஸ் பூ செடி. இது வந்து திரும்பியும் இது வந்து இதுவும் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு, அழுகிடுச்சு, வந்துருச்சு. ஆனால் திரும்பியும் அது வந்து கொஞ்சம் நல்லா வளருது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை செடி கொஞ்சம் இது வந்து எங்கள் ஆயா அடிக்கடிக்கு உடச்சிருவாங்க. ஆனால் இதுவும் கொஞ்சம் எங்கள் ஆயா கிட்டேருந்து எப்படியோ தப்பிச்சு வளருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் எங்கள் அத்தை ஊர்லேருந்து நாங்கள் வந்து இந்த டிசம்பர் செடி எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து இவ்வளோ பெருசாக வளரும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ஆனால் இது வந்து எங்கள் ஆயா வந்து திரும்பி வெட்டிட்டாங்க டிசம்பர் மாதம் வர்றப்ப. அதனால் இப்போ வந்து பூ மொட்டு தான் நிறைய விட்டுருக்கு, பூ சரியாக பூக்கலை. இது வந்து சுண் சுண்டக்காய் செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி வளர்ந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து சுண்டக்காயெலாம் இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதே கிடையாது. ஆனால் எப்படியோ ஒன்று வளருது. சரி அது வளரட்டும் நாங்கள் பாட்டுன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மருதாணி செடி வந்து நாங்கள் வந்து விதை விதைச்சது இங்கே வந்து நாலு ஊன்ட்டு இருந்துக்குது போல். நிறைய வந்து இங்கே வந்து நிறைய மருதாணி செடி வளருது. பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது மருதாணி செடிங்க.
இரு ஒரு
கிட்ட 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 ஜூம் பண்ணி எடுக்கணும், ஜூம் பண்ணி.
கொய்யாக்காய் செடி நிறைய வளருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நிறைய நம்ம தோட்டத்திலே வந்து எங்கள் அம்மா வந்து அழுகுன தக்காளியெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. அது முளைச்சி அந்த விதையிலேருந்து வந்தது தான் இந்த செடியெல்லாம். ஸோ அங்கேருந்து நாங்கள் அந்த தோட்டத்துலேருந்து அது வந்து பிடுங்கி இங்கே வந்து தனித்தனியாக நட்டுருக்கோம். அப்போ தான் வந்து தக்காளி செடி வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வளரும். தோட்டுக்கு புரியல. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஃபுல்லாக மண் வந்து ஃபுல்லாக கொத்திட்டோம். அது ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்போம். ஒரு தக்காளி செடி நல்லா வளர்ந்துருக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து மிளகா செடியை வந்து நாங்கள் நட்டிருக்கோம். இதே போல் தான் நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மிளகா வந்து டப்பாவில் வந்து நிறைய விதைலாம் விழுந்திருக்கும். அந்த விதைலாம் வந்து நாங்கள் எடுத்து சும்மா அப்படி விரைச்சி விட்டது நிறைய வளர்ந்துது. சரி அதெல்லாம் எடுத்து பிடுங்கி நட்டு வச்சுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா நிறைய வளருது இப்போல்லாம். ஸோ இப்போ நாங்கள் இது வந்து இது ஃபுல்லாகவே மிளகா தக்காளி தான் நட்டு வச்சுருக்கோம். ஸோ அந்த அந்த மூலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து சுண்டக்காய் செடியை மட்டும் நட்டு வச்சுருக்கோம். அதுவும் அது பாட்டுன்னு வளர்ந்தது தான் எல்லாமே. அது தானாக வளருது. ஸோ நான் இது எல்லாமே வந்து நாங்கள் தானாக விரைச்சி வளர்ந்தது தான், அதுவே தானாக வளர்ந்தது தான். ஸோ நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு நல்லா எடுத்து அங்கங்கே தனித்தனியாக அதுக்குன்னு ஒரு பிளேஸ் ஒதுக்கி அதுக்கு நாங்கள் அந்த வந்து எல்லா மண்ணெல்லாம் வெட்டி அதை தண்ணி விட்டு அதை குழச்சி அதுக்கப்புறமா அதெல்லாம் இது வந்து நட்டோம். ஸோ எங்கள் அம்மா தான் இது மொத்த வேலையுமே எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. வந்து மண்ணெல்லாம் நான் தான் வெட்டி விட்டேன். ஏதோ விளையாட்டு சொன்னால். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நம்ம வந்த தோட்டத்துக்கே தான் வரோம். ஆனால் அது வந்து வேறு வழி, இது வேறு வழி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லாஸ்ட்டில் அந்த மூலையில் மட்டும் சுண்டக்காய் செடி இருக்குன்னு சொன்னேன். அந்த சுண்டக்காய் செடி தான் இதெல்லாம். இது ஒரு சுண்டக்காய், அது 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 இது நான் இது அஞ்சுமே வந்து சுண்டக்காய் செடி தான். அப்புறம் இங்கேயும் வந்து ஒரு சில தக்காளி செடி வச்சுருப்போம். மிளகா செடி இது மட்டும் கொஞ்சம் பெரிய செடி. அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா வந்து அது ஃபுல்லாகவே தக்காளி செடி தான். அது அந்த மூலையில் தக்காளி செடி, இதெல்லாம் ஃபுல்லாக மிளகா செடி. அந்த சைடில் வந்து தக்காளி செடி, இது மிளகா செடி. அப்புறம் இது ஒரு தக்காளி செடி, இங்கேயும் தக்காளி செடி தான். இது மிளகா செடி, இது ஃபுல்லாக வந்து சுண்டக்காய் செடி. ஸோ நம்ம சேனல்லேருந்து இன்றைக்கி வந்து தோட்டம் வீடியோ வந்து நல்லா பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் காட்டணும்.
இவங்க டைமிங் கொடுத்து பார்ப்பாங்களா?
பக்கத்து ஊர்லேருந்து மிளகா செடி. இது வந்து என்ன செடின்னு எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு பேர், இந்த செடியோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து இது வந்து நாங்கள் உங்க சொன்ன மாதிரி சின்ன செடி பன்னீர் ரோஸ் செடி தான் இதுவும். இது வந்து கொடி மாரி படரும். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அதோடைய ஆரம்பமே. ஃபுல்லாக அது வந்து அங்கேருந்து ஆரம்பித்து அது ஃபுல்லாக வந்து இது வரைக்கும் வளர்ந்துருக்கு. இப்போ அந்த வீடையே தொடப்போகுது.
ஸோ இந்த மாதிரி செடி நீங்கள் வளர்க்கணுன்னா நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே வந்து பார்த்திங்கன்னா க நிறைய கனகாமரம் செடியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து தானாக வளர்றது தான், எல்லாமே விதை தான். நாங்கள் வந்து எதுவுமே வந்து செடி வாங்கியெல்லாம் நட மாட்டோம், எல்லாமே விதை தான். அதுக்கு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொய்யா செடி வந்து நாங்கள் வெட்டிட்டோம், மரமாக இருந்தது வெட்டிட்டோம். ஸோ அது வந்து திரும்பி துளுர்த்து வந்திருக்கு. ஏன்னா அது வந்து ரொம்ப வளர்ந்துட்டு இருந்தது, அதனால் வெட்டிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து விதவிதமாக செடி வளர்க்கணும் அப்படின்னா நம்மளே ஏதாவது ஒரு விதையை மிச்சம் பண்ணி நம்ம வந்து வளர்க்க வேண்டியது தான். இது போல் நம்மளும் ஒரு வீட்டில் தோட்டம் அமைக்கணும்னா அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வாங்கி நம்ம வந்து சூப்பராக வந்து அழகாக அடிக்கட்டு வந்து லைனாக வந்து அடைக்கி வச்சு அது வந்து நட்டு வச்சு வளர்க்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான். எனக்கு வந்து கார்டனிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதே போல் தான் நாங்கள் வந்து இது ஃபுல்லாமே நாங்கள் தான் வளர்த்தோம். இப்போ இந்த தோட்ட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஏதாவது செடி வளர்க்கறதுல ஏதாவது வந்து டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதை வீடியோவாக எடுத்து போடுறோம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செடி வந்து கிளியராக வளர்க்கலாம். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.